வணக்கம் friends, welcome to my channel. இப்பொழுது mahalaya patcham நடந்து கொண்டிருப்பதால் இந்த காலகட்டங்களில் நாம் தானம் செய்வது மிகவும் சிறப்பாகும். நாம் முன்னோர் வழிபாடு இந்த காலகட்டத்தில் செய்தாலும் அதைவிட முக்கியமானதாக கருதப்படுவது முன்னோர்களை மனதார நினைத்து கொண்டு நாம் தானங்கள் அதிகம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம் பாவங்கள் போவதோடு நம் குடும்பத்தில் சுபிட்சமும் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. பொதுவாக mahalaya patcham நாள் என்பது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாளிலிருந்து புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நடக்கும் காலகட்டமே மகாலய பட்ச நாட்களாக கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த பதினைந்து நாட்களும் நாம் முன்னோர்களை நினைத்து வழிபடுவது சிறப்பே. இதற்காக நாம் காலையிலே குளித்து மனதார முன்னோர்களை நினைத்து அவர்கள் படம் முன்பு ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீரும் அவர்களுக்கு பிடித்தமான நெய்வேத்தியத்தையும் வைத்து மனதார வணங்கினாலே அவர்கள் ஆசிர்வாதம் கிடைத்துவிடும். அவர்களுக்கு வைத்த சாப்பாடை நாம் காகத்திற்கு வைத்து மேலும் நம்மால் முடிந்த தானங்களை இந்த பதினைந்து நாட்களும் நாம் செய்ய வேண்டும். நாம் மிகவும் கஷ்டப்படும் வறியவர்களுக்கு செய்வதால் இது பெருத்த புண்ணியமாக கருதப்படுகிறது. நாம் ஊனமுற்றவர்களுக்கும் விபத்தில் கை கால்கள் இழந்தவர்களுக்கும் போன்ற குறை உள்ளவர்களுக்கு நாம் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தோம் என்றால் இந்த மகாலயபட்ச காலத்தில் நமக்கு மிகுந்த நன்மை நடப்பதாக கூறப்படுகிறது. பல ஆண்டுகளாக இருந்த பித்ரு தோஷங்களும் சாபங்களும் விலகப்படுவதற்கு இந்த தானங்களும் ஒரு காரணமாக இருக்கும். நாம் தானம் செய்ய செய்ய நம் சந்நிதிகள் மிகவும் நல்லபடியாக வாழும் என்று கூறப்படுகிறது. பல வீட்டில் கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள், திருமண தாமதங்கள், சுப நிகழ்ச்சி தடைகள் இருந்து கொண்டே இருக்கும், பல ஆண்டுகளாகவே இருக்கும். அப்படி இருப்பவர்கள் இந்த பதினைந்து நாட்களும் முடிந்தவரை தானங்கள் செய்வது மிகவும் சிறப்பாகும். முடிந்தவர்கள் அன்னதானமாவது கண்டிப்பாக செய்ய வேண்டும். மேலும் மகாலயபட்ச காலங்களில் நாம் குடை தானம் செய்வது பெருத்த ஏற்றமாக கூறப்படுகிறது. அவரவர் வசதிக்கு ஏற்றவாறு முடிந்தவைகளை இந்த பதினைந்து நாட்களும் நாம் தானம் செய்வது வரும் காலங்களில் நம் சந்நிதிகள் நல்லபடியாக வாழ்வதற்கு இது காரணமாக அமையும். இந்த பதினைந்து நாள் முன்னோர்கள் வணங்குவதையும் இதேபோல் தானங்கள் செய்வதையும் முக்கியமாக கொண்டோம் என்றால் கண்டிப்பாக அடுத்த வருடம் மகாலய பட்சத்திற்குள் நம் வீட்டுகளில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதோடு நம் பண கஷ்டங்களும் தீர்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது ஒரு எளிய பரிகாரம்தான். இதை செய்து நாம் மாபெரும் நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.